திருமூலர் திருமந்திரத்தை கையில் எடுத்திருக்கிறோம். கடந்த பாட்டில் ஐநூற்றி அறுபதாவது பாட்டில் பத்திராசனம் பத்திராசனம் எப்படி செய்யறதுன்னு போட்டு சொல்லியிருந்தோம். அதை பார்த்துருந்தோம். ஐநூற்றி அறுபதாவது பாட்டு. இப்போ இன்னைக்கு குக்குடாசனம்னு ஒரு ஆசனம் சொல்கிறாரு. அதாவது யோகாவில் நிறைய ஆசனங்கள் இருக்குது, நூற்றுக்கணக்கான ஆசனங்கள் இருக்குது. இப்போ நான் வந்து அதிலெல்லாம் அப்படி கரெக்டாக ஒரு ஆர்டர் பண்ணி மேனேஜ் பண்ணி கிட்டத்தட்ட எழுபது எண்பது ஆசனங்கள் வரைக்கும் நான் போடுறேன். அதான். ஆனால் எட்டு ஆசனம் போட்டால் போதுங்கிறாங்க. நத்திங் பட் எயிட் ஆசனாஸ், எட்டே எட்டு ஆசனங்கள் மட்டும் போடுங்க, அது போதுங்கிறார். அவ்வளோக்கு நேரம். இது அந்த காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்ல நேரங்கள் இருந்தது. ஆஃபீஸுக்கு போகிறது வர்றது பரபரப்புலாம் கிடையாது. ஆனால் அப்போவே அவர் என்ன பண்ணார், இந்த மாதிரி யோகாவில் வந்து ஒரு எட்டு ஆசனம் பண்ணால் போதும்னாரு. அவர் இன்றைக்கி என்ன சொல்கிறாருன்னா, குக்குடாசனம். குக்குடாசனம் குக்குடம்னா கோழி. கோழி எப்படி இருக்கும்? கோழியை பார்த்து கோழியை பார்த்துங்க, மனசில் வச்சுக்கோங்க. கோழி சேவல்னு எப்படி இருக்கும்? ரெண்டு கால் இருக்கும். இந்த உடம்பு முன்னாடி போயிட்டா வா தலை இருக்கும், பின்னாடி வந்து வால் இருக்கும் இல்லையா? கோழி. அந்த கோழி மாதிரி கையில் ஊனி உடம்பு தூக்கி நிற்கிறாரு. மயூராசனம் ஒன்று பண்ணுறேன் நான். மயூராசனம் மயூராசனம் கையை ஊனி உடம்பு ஃபுல்லாக நீட்டி தூக்குறது. ஒரு பக்கம் மயில் வால் மாதிரி இருக்கும், முன்னாடி மயில் தலை மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து மயில் தலை அப்படி நீட்டிகிட்டு இருக்கும். அப்படி இல்லாமல் வால் நீட்டிட்டு இருக்க மாதிரி இல்லாமல் இது ரெண்டு இருக்கும். கோழியோட பின்பக்கம் அப்படி இருக்கும், முன்பக்கம் இப்படி இருக்கும். அந்த மாதிரி உடம்பை கூ குறுக்கி வச்சு காலில் நிற்கிறங்கிறார். அந்த பாட்டை வசதி கேளுங்க. ஒக்க அடியினை ஊர்வில் ஏறிட்டு முக்கி உடலை முக்கி உடலை முக்கி தூக்கணும். முழங்கை தண்ணியில் ஏற்றி முழங்கையில் ஏற்றிக்கணுமா. தொக்க அறிந்து துலங்காது இருந்தில், தொக்க அறிந்து துலங்காது இருந்தில்னு அசையாம ஆசம் அப்படி இருக்கணுமா. குக்குட ஆசனம் கொள்வது மாமே, குக்குட ஆசனம் கொள்வது மாமே. விளக்கம் பார்க்கணும். ஒக்காடினை ஊரில் ஏற்றினா இரண்டு பாதங்களை ஒரே மாதிரி தொடையின் மேல் இருத்தி, ரெண்டு பாதங்கள் தொடைக்கிட்ட வரணும், தொடைக்கிட்ட வரணும். கோழி காலை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கணும். முக்கி உடலை முழங்கை தண்ணியில் ஏற்றி, முக்கி கஷ்டப்பட்டு தூக்கி ஏற்றி தொக்க அறிந்து துலங்காது இருந்திடில், அசையாமல் இருக்கணுமா இருந்திடில். அப்படி இருந்தால் சமநிலை அசையாது இருப்பது குக்குடாசனத்தில் கொள்ள வேண்டிய நிலையாகும். குக்குடாசனத்தினுடைய நிலை என்று சொல்கிறார். எனவே நீங்கள் எப்படி இந்த குக்குடாசனம் பண்ணுங்கள், அந்த கைகள் நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், மார்பு வயிற்றுக்கு நல்ல இறுக்கம் கிடைக்கும். இப்படியெல்லாம் சொல்வதற்கு யார் இருக்கா? பாட்டு நாலு வரியில் இப்போ புக்கு எழுதியிருக்கிறாங்க. ஆசனத்தை பற்றி எவ்வளோ எழுதியிருக்காங்க, நானும் புக்கு எழுதியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி சொன்னது யார்? திருமூலர் அல்லவா? ஆகனால திருமூலர் நெத்து நாம் இந்த குக்குடாசனம் செய்வோம். ஒன்றும் இல்லை, கீழே குப்புற படுத்துட்டு கையை ஊறிட்டு பாடி தூக்கின்னு கை காலை மடக்கி தூக்கணும். அவ்வளோ வேணும். கை காலை நீட்டி தூக்கணும்னா மயூராசனம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.